ஓகே, நாம் இப்போ இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா ஒரு முக்கியமான கரண்ட் அஃபேர்ஸ் தான் பார்க்க போகிறோம். என்ன அப்படின்னா சமீபத்தில் சாகித்ய அகாதமி விருது வந்து பார்த்திங்கன்னா அறிவிக்கப்பட்டிருக்கு. இந்த சாகித்ய அகாதமி விருது எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா இந்தியாவில் இலக்கியங்களுக்கு கொடுக்கக்கூடிய மிக உயரிய விருதாக இந்த சாகித்ய அகாதமி விருதை வந்து பார்க்குறாங்க. கிட்டத்தட்ட வந்து பார்த்திங்கன்னா 2024 ஒரு 24 மொழிகளுக்கு வந்து சாகித்ய அகாதமி விருது அப்படின்றது அறிவிக்கப்பட்டிருக்கு. முதல் முதல்ல இந்த சாகித்ய அகாதமி விருது எப்போ அறிவிக்கப்பட்டது அப்படின்னு கேட்பாங்க, 1954. ஓகேவா? அதே மாதிரி தமிழ் மொழியில் எப்போ இந்த சாகித்ய அகாதமி விருது அறிவிக்கப்பட்டது அப்படின்னா 1955. தமிழ் மொழிக்கு ஒரு நூலுக்கு வந்து பார்த்திங்கன்னா சாகித்ய அகாதமி விருது அறிவித்தாங்க. எப்போ அப்படின்னா 1955. எந்த நூலுன்னு பார்த்தீங்கன்னா தமிழ் இன்பம். அதனுடைய ஆசிரியர் யாருன்னா ராபி சேதுபிள்ளை. அப்போது தமிழில் முத முதல்ல சாகித்ய அகாதமி விருது பெற்ற நூல் எதுனா தமிழ் இன்பம். அதனுடைய ஆசிரியர் யாருன்னு கேட்பாங்க, ராபி சேதுபிள்ளை. ஓகேவா? இப்போது 2024 எந்த நூலுக்கு சாகித்ய அகாதமி விருது அறிவிச்சிருக்காங்க அப்படின்னா தமிழில் ஒரு ஆய்வு நூலுக்கு வந்து அறிவிச்சிருக்காங்க. என்ன ஆய்வு நூல் பார்த்தீங்கன்னா திருநெல்வேலி எழுச்சியும் வஉசியும். 1908 ஒரு முக்கியமான நிகழ்வு வந்து திருநெல்வேலியில் நடந்திருக்கும். என்ன நிகழ்வுன்னு பார்த்தீங்கன்னா கோரல் தொழிற்சாலை வேலை நிறுத்தம். ஓகேவா? அதுக்கு வஉசி வந்து என்ன பண்ணியிருப்பார் அப்படின்னா தலைமை ஏற்றிருப்பார். அவருடைய என்ன பண்ணியிருப்பார் அப்படின்னா சுப்பிரமணிய சிவாவும் கலந்துட்டு இருப்பாங்க. இவங்க ரெண்டு பேரும் என்ன பண்ணியிருப்பாங்க அப்படின்னா இந்த வேலை நிறுத்த போராட்டத்தை வெற்றிகரமாக செய்து முடிச்சிருப்பாங்க. ஓகேவா? அப்போது அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த வேலை நிறுத்தம் தொடங்கப்பட்டதிலிருந்து அதுக்கப்புறம் இங்கே திருநெல்வேலியிலும் தூத்துக்குடியிலும் கலவரங்கள்லாம் உருவாயிருக்கும். அதுக்கப்புறம் இவங்க கைது செய்யப்பட்டிருப்பாங்க. இது எல்லாமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த ஆய்வு நூலில் இடம்பெற்றிருக்கும். ஓகேவா? அதுக்காக தான் இந்த ஆய்வு நூலுக்கு வந்து பார்த்தீங்கன்னா சாகித்ய அகாதமி விருது கொடுத்துருக்காங்க. இதோடைய ஆசிரியர் யாருன்னு கேட்டிங்கன்னா ஈரா வெங்கடாசலபதி. ஓகேவா? திருநெல்வேலி எழுச்சியும் வஉசியும் 1908 அப்படின்ற நூலுடைய ஆசிரியர்னா ஈரா வெங்கடாச்சலபதி. இந்த நூலினுடைய மைய கருத்து என்ன அப்படின்னா 1908 மார்ச் 13 அன்று வஉசி, ஓகேவா, வஉசி கைதும் அதனைத் தொடர்ந்து திருநெல்வேலி தூத்துக்குடியில் நடந்த மக்கள் போராட்டம். ஆக்சுவலி வந்து பார்த்தீங்கன்னா 1908 பிப்ரவரியில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த கோரல் தொழிற்சாலை வேலை நிறுத்தம் அப்படின்றது நடைபெற்றிருக்கும். மார்ச் மாதம் என்ன பண்ணியிருப்பாங்க அப்படின்னா இவங்க தடை உத்தரவை மீறி, ஓகேவா, தடை உத்தரவை மீறி பொதுக்கூட்டத்தில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா வஉசியும் சுப்பிரமணிய சிவாவும் பேசியிருப்பாங்க. அதுக்கப்புறம் என்ன நடந்திருக்கும் அப்படின்னா தூத்துக்குடி மற்றும் திருநெல்வேலியில் வந்து கலவரங்கள் உருவாயிருக்கும். மக்கள் வந்து பார்த்தீங்க அப்படின்னா அரசு அலுவலகங்களை வந்து தாக்குறது, ஓகேவா, கொடிக்கம்பங்களை வந்து உடைக்கிறது, இந்த மாதிரி கலகங்களில் வந்து ஈடுபட்டிருப்பாங்க. அதுதான் வந்து பார்த்தீங்கன்னா இந்த நூலில் ஒட்டுமொத்தமாக சொல்லப்பட்டிருக்கும். அந்த கோரல் தொழிற்சாலை இருக்குல்ல, அதோடைய வேலை நிறுத்தத்துலேருந்து அதுக்கப்புறம் ஏற்பட்ட கலவரம் எல்லாத்தையும் உள்ளடக்கியதான் இந்த நூல்.
அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா பிரிட்டிஷ் அரசு மேற்கொண்ட வன்முறை, அடக்குமுறை, அதனை தொடர்ந்து நடந்த எழுச்சி குறித்தும் இந்த நூல் என்ன பண்ணுது அப்படின்னா கூறுது. இப்போ நம்ம ஈரா வெங்கடாச்சலபதி பார்த்தோம்ல, இவர் வந்து எந்த மாவட்டத்தை சார்ந்தவர் அப்படின்னா வேலூர் மாவட்டம் குடியாத்தம். எப்போ பிறந்தார் அப்படின்னா 1967. நமக்கு தெரியும் சாகித்ய அகாதமி விருது எப்போலேருந்து அறிவிக்கிறாங்க அப்படின்னா 1954லேருந்து அறிவிக்கப்படுது. ஓகேவா? முத முத இந்தி மொழிக்கு அறிவிச்சிருப்பாங்க. ஓகேவா? தமிழில் வந்து 1955 அறிவிக்கப்பட்டது. 1 லட்சம் ரூபாய் ரொக்கம், அதுக்கப்புறம் செப்பு பட்டயம், இதுதான் வந்து இந்த சாகித்ய அகாதமி விருதுல வந்து விருது பெறக்கூடிய விருதாளர்களுக்கு வந்து கொடுப்பாங்க. தற்போதைய தலைவர் யார் அப்படின்னா மாதவ் கௌசிக். ஓகேவா? இந்த சாகித்ய அகாதமியுடைய தற்போதைய தலைவர் யாருன்னா மாதவ் கௌசிக். இது ரொம்ப முக்கியமான ஒரு கரண்ட் அஃபேர்ஸ்.